பணம் தான் பிரதானம், பணம் தான் உண்மைதாங்க, பணம் தான் பிரதானம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு மேடம், மூணு சுகர் ஃபேக்டரி வச்சிருக்காரு. ஆனா காப்பியில சீனி போட்டு குடிக்க முடியாது. பணம் காசு தான் சந்தோஷம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. மேல்தட்டு மக்களாக இருந்தாலும் சரி, இந்த நடுத்தரமாக இருக்கிற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களா இருந்தாலும் சரிங்க, ரெண்டு வகுப்பினை சார்ந்தவர்களுமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? தங்களுடைய ஆசைகளை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆசையை தேடி ஓடுறவனுக்கு என்னைக்குமே கஷ்டம் உண்டு. ஆனால் என்னுடைய கீழ்த்தட்டு மக்கள் இருக்கிறார்களே, தங்களுடைய தேவைகளுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் மட்டும்தான் சந்தோஷம் இருக்கு.
அவங்க ஒரு ஹேர் கட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா?
ஆமாமா,
பாருங்க, அழகா இருக்கும், நல்லா இருக்கும். எங்கள் அக்கா தான் முந்தானத்தான் போய் பண்ணிட்டு வந்தாங்க. யூ ஷேப்புன்னு சொன்னாங்க, அதுக்கு பேர் யூ ஷேப்.
ஆமா, Just five hundred.
ஐநூறுரூவா. வந்தோடனே மேக்கப்பை பற்றி நொந்துக்கிட்டாங்க தெரியுமா? எதுக்கு தெரியுமா? அந்த ஃபவுண்டேஷன் மட்டும் முந்நூற்றம்பது ரூபா, கட்டியிருக்க சேலை ஆயிரத்தி ஐநூறுரூவா. இவ்வளோத்தையும் போட்டு வந்து பணமே தேவையில்லைன்னு பேச வந்திருக்காங்க பாருங்க. இன்னொரு வார்த்தை ரொம்ப அழகா சொன்னாங்க, என்னவோ மக்கள்லாம் தேவைகளை நோக்கி தான் போறாங்க, அவங்களுக்கு ஆசைகளே இல்லை. ஆசைகளே இல்லாம என்ன து துறவியா போக வேண்டியதுதானே? துறவியா போயிட்டா கீழ்த்தட்டு மக்களே இருக்க மாட்டாங்கல்ல
ஒவ்வொருத்தரும் துறவியா போயிட்டா என்ன ஆகுறது?
மேடம். வைரமுத்து அழகா ஒரு வார்த்தை சொல்வாரு, சுடும் வரை நெருப்பு, சுற்றும் வரை பூமி, போராடும் வரை மனிதன். மனுஷன்னா ஆசை இருக்கணுங்க, இல்ல மனுஷனே கிடையாது.
என்ன பேச்சு பேசுது பாருங்க. இதுதாங்க என் வயித்தெரிச்சலை. உண்மையிலே சொல்றேன், ஐநூறு ரூபா கொடுத்து ஹேர் கட் பண்ணிட்டு வந்திருக்கேன், முன்னூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து ஃபவுண்டேஷன் போட்டு வந்திருக்கேன். இந்த அம்மா முன்னாடி எல்லாம் டம்மியா போச்சு. நான் வருத்தப்படுறேனா இல்லையா?
ஒண்ணும் இல்ல, கீழ்த்தட்டு மக்கள் என்ன பாட்டு பாடுவாங்க தெரியுமா? எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. மேல்தட்டு மக்கள் வாழ்ந்துகிட்டு நீங்க கீழ்த்தட்டு மக்கள் வாழ்ற வாழ்க்கைக்கு பேரு பிழைப்பு, வாழ்க்கை கிடையாது அது. வாழ்க்கையை சரியா அனுபவிக்கிற மேல்தட்டு மக்கள். நீங்க பேச எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
ராவுத்தனே கொக்கா பறக்கையில குதிரை கோதுமை ரொட்டி கேட்ட கதையா இருக்கு.
உள்ளூர் சாமியெல்லாம் உட்கார்ந்து பார்த்திருக்க, எங்கிருந்தோ வந்த சாமி எந்திரிச்சு எந்திரிச்சு ஆடுமா.
மேடம், சிஎம்ஏ சிங்கிள் டீக்கு லாட்டரி அடிச்சிட்டு இருக்காரு, மந்திரிக்கு மசாலா பால் கேக்குதா?
ஆ ஏங்க
கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்லுதேன் மேடம், பனைமரம் படுத்துக்கண்டா பன்னி குட்டி கூட தாண்டி போவோம் மேடம்.
அந்த பொண்ணு என்னை பார்த்து ஒரு பாட்டு பாடுச்சுல, என்ன பாட்டு பாடிச்சு? ரொம்ப அருமையா ஒரு பாட்டு பாடிச்சு, எங்களுக்கும் காலம் வரும்னு. கீழ்த்தட்டு மக்கள் என்னைக்குமே melthattu மக்களுக்காக ஒரு பாட்டு வச்சிருக்கோம். என்ன பாட்டு தெரியுமா? ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவ மனிதா, அந்த ஆண்டவன் தான் மேல இருந்து ஆட்டி வைக்கிறான், ரொம்ப ஆடி புட்டா ஆட்டத்தையே முடிச்சு வைக்கிறான். மேல்தட்டு மக்களுக்கு எப்பண்டா ரைடு வரும்னு பயம்.
நான் நல்லா இருந்தா போதுங்கிற சுயநலம் கொண்டவர்களாக தானே இன்னைக்கு melthattu makkal வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். எத்தனை பேருங்க கொடுத்து வாழணும்னு நினைக்கிறீங்க? மேல்தட்டு மேல்தட்டுன்னு ஆரோக்கியத்தையும் அன்பான உறவுகளையும் தொலைத்து விட்டு நினைச்சு பாருங்க, நிலையில்லாத செல்வத்தை பெருக்கிக் கொண்டு நிலையான உறவுகளை துறந்து கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள். நாங்க உறவோட குடும்பம் குட்டியோட வீடே இல்லைன்னா கூட கரண்ட்டை பத்தியும் பிரச்சனை இல்லை, காத்தை பத்தியும் பிரச்சனை இல்லை, இயற்கையான வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ரசித்துக் கொண்டிருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம்.
உருப்பருந்து போனாலும் உள்ளம் கலங்கேன், இந்த செருப்பருந்து போனதற்கு சிந்தை கலங்குவேன். நெருப்பாற்றில் நீந்த துணிந்து விட்டேன், கொதிக்கிறதாரும் எனக்கு குளிர் நீராம் என அனைவரையும் வணங்கி மகிழ்ந்து. இவங்க பேசுறதெல்லாம் எப்படி தெரியுமா இருக்கு? ரப்பு உப்பு தேடுதான், அள்ளி போட ஆளு தேடுதான். சந்தோஷங்கிறது எங்கெங்க இருக்கு? சந்தோஷமே இல்ல. கவிஞர் பாடியிருப்பாரு, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. அன்னை இருந்தாதான் அங்க வளர்க்க. melthattu makkal வீட்டுல எத்தனை வீட்டுல அங்க அம்மா அப்பா கூட இருந்து பிள்ளைய வளர்த்துக்கிறாங்க? தனியா அது ஒரு ரூம்ல இருக்கு. இப்படி தனியா விட்டா அவன் பாவம் அதிகமா செய்யறான். இன்னொன்னு நிம்மதியா தேடி தேடி கோயிலுக்கு போறாங்களாம். பணத்தை நிறைய சம்பாரிச்சு வச்சுட்டு எப்படா நம்ம நிம்மதியை கழிக்கிறதுனே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. சந்தோஷங்கிறது யார்ட்டையுமே இல்லை. நடுத்தட்டு மக்கள் எப்படின்னா மேலையும் ஏற மாட்டாங்க, கீழேயும் இறங்க மாட்டாங்க. இருக்கிறத வச்சுட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இங்க இருக்க யாருமே வந்து நிம்மதியாவே இல்லை. ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. இங்க இருக்க எல்லாருமே இப்போ வரைக்கும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. அது எந்த தட்டு மக்களா இருந்தாலும் சரி. அதனால வந்து யாருமே சந்தோஷமா இல்லை அப்படிங்கிறது தான் என்னோட வாதம்.